Hi friends, நான் உங்கள் thendrale vaa Hari.
Hi,
உங்ககிட்ட பேச வேண்டிய நிறைய விஷயம் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு சாங் பாடிட்டே ஆரம்பிக்கலாம். ரெடி? ஓ நேத்து கூட தூக்கத்தில் பார்த்தேன் அந்த பூங்குயில, தூத்துக்குடி முத்தெடுத்து கோர்த்து வச்ச மாலை போல வேர்த்து கொட்டி கண் முழிச்சு பார்த்தா, அவ ஓடி போனா உச்சி மலை காத்தா. சொப்பனத்தில் இப்படித்தான் எப்பவுமே வந்து நிப்பா, சொல்ல போனா பேரழகி சொக்க தங்கம் போலிருப்பா, பத்தி குச்சி இல்லாமலே காதல் தீய பத்த வப்பா, தேனாறு பாலாறு போல வந்தா கண்ணுக்குள்ள, தேசிய கொடி போல குத்தி வச்ச நெஞ்சுக்குள்ள.
நங்கை.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே இது ரொம்ப thanks. And என் சேனலை இந்த அளவுக்கு, ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மேலே வர்றது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் எனக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் கொடுத்து நல்ல ஒரு வியூஸ் கொடுத்துருக்கீங்க, எல்லாருக்குமே thank you. இதுக்கப்புறம் போடுற கண்டென்ட்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய சாய்ஸ் நீங்களும் சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி காமெடி பண்ண சொல்கிறீங்களா பண்ணுறோம், சாங்ஸ் பாட சொல்கிறீங்களா, இல்லை அதுக்கு ஆக்ஷன், எனிவே நீங்கள் எது சொன்னாலும் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ப்ளீஸ் யாராக இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்னால தான் இந்த சேனலே இருக்குது. தென்றலே வானா சும்மா இல்லை, உங்களுடைய மகிழ்ச்சிக்காக thendrale vaa நிகழ்ச்சி தான். இப்போ ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய சப்போர்ட் இருந்ததுனால தான்.
இருக்கு.
எல்லாருக்குமே thank you. இதுக்கப்புறம் வரும் காலகட்டத்தில் நாங்கள் போட வேண்டிய வீடியோலாம் நல்லா லென்த்தான வீடியோவாக தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் ஷேர் பண்ணணும் முடிஞ்ச அளவுக்கு. எல்லாருக்குமே ரொம்ப thanks. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் ஒன் கே அடிச்சிருக்கேன். இதை வந்து டென் கேவாக மாற்றணும், அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எந்த ஒரு வீடியோ கமெண்ட் பண்ணாலும் அது பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். நல்லதாக பண்ணுங்கள், திட்டுறதா இருந்தால் கூட திட்டிக்கோங்க. ஆனால் டென் கே அடிச்சிட்டுனா அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் கே நான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு டென் கே வருவோம், எடுத்தோடனே பெருசாக ஆசைப்படக்கூடாது இல்லையா? நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் thendrale vaa சேனலை.